அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை அன்று வராகியம்மனுக்கு உகந்த வளர்பிறை பஞ்சமி நாலாம் தேதி, மார்ச் மாதம் நான்காம் தேதி. இந்த நாள் என்று நீங்கள் வராகியம்மனை வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கை வந்து மென்மேலும் உயரும். இப்போ கடன் தொல்லைகள்லாம் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து பஞ்சமிக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தையும் முற்றிலுமாக வராகியம்மனை திருத்து வைப்பாங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லபடியாக வளரணும், மென்மேலும் உயரணும் அப்படின்னா வராகியம்மனுக்கு உகந்த இந்த வளர்பிறை பஞ்சமி என்று நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து எனக்கு வந்து பணம் வந்து பிரச்சனையாக இருக்குது, கடன் தொல்லையாக இருக்குது, நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தொடர்ந்து வராகியம்மனுக்கு பஞ்சமி தினத்தன்று வழிபாடு செய்யும்போது அந்த கடன் தொல்லையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம் பூஜைகள் மட்டும் செய்தால் நமக்கு கடன் பிரச்சனை குறையுமா அப்படின்னா கிடையாது. நம்ம வந்து பூஜைகள் பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவான மைண்டு நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம வராகி அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கடன் தொல்லை நீங்குவதற்காக என்ன செய்யணும் அப்படிங்கிற பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு அதற்கான வழிகள் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டலாம். அம்மன்கிட்ட வேண்டி வேண்டி நம்ம வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக வழிகளை தேடும்போது நமக்கு சீக்கிரமாக அது குறையும். எந்தெந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கடன் பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னா, நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி இருப்பதனால நீங்கள் வந்து பண பிரச்சனைக்கு வழிபாடு செய்யும்போது எல்லாமே வந்து நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நெருங்க. செவ்வாய்க்கிழமை வழிபாடு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு பஞ்சமி இருப்பதனால ரொம்ப விசேஷமானது. எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வராகியம்மனுக்கு ஒரு ஐந்து அகல் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். கல்லுப்பு வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதாவது ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பு மிளகு போட்டு நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது கடன் தொல்லைகள் நீங்கும், பணம் அதிகமாக கையில் பழங்க ஆரம்பிக்கும். ரொம்ப நல்ல பலனும் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஐந்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து வராகியம்மனுக்கு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து மாதுளம்பழம் கூட நம்ம வைக்கலாம். மாதுளம்பழத்தில் கொஞ்சம் தேன் கலந்து அந்த முத்துக்கள் எடுத்து தேன் கலந்து வைப்பது ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு பண வரவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும்போது நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நம்மளுடைய மனசில் வந்து நம்ம நம்பிக்கையுடன் நமக்கு எல்லாமே சரியாயிடும், வராஹி அம்மன் நமக்கு துணையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்போது நம்ம நினைக்கிறோமோ அப்போது நம்மளுடைய மனமானது பாசிட்டிவாக இருந்து நமக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். நமக்கு அது சீக்கிரமாக சரியாயிடும். எல்லாமே அம்மனோட ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். எப்போதுமே நம்ம நம்பிக்கையுடன் இருக்கணும். நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கும்போது என்னென்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும்.
நீங்கள் வந்து நமக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தானாக வர ஆரம்பிக்கும். அதனால தான் தெய்வத்தை நம்பும்போது நமக்கான நம்பிக்கையும் நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். அப்படி நமக்கு ஆரம்பிக்கும் போது நீங்கள் உங்களுடைய பிரச்சனைலாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது, சின்ன சின்னதாக தான் தெரியும். அதை நீங்கள் ஈஸியாக சரி பண்ணிடுவீங்க. எப்போதுமே எந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சரி பண்ண முடியாது அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. ஒரு பிரச்சனை நமக்கு தொடங்கும் போது அதற்கான வழிகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த வழிகளை வந்து லேட்டாக போய் தான் நம்ம ரீச் பண்ணுவோம். அது நம்ம அந்த வழிகளை வந்து சீக்கிரம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். ஒரு வழிபாடு அப்படிங்கிறப்போ நம்மளுடைய மனம் திருப்திக்காக கடவுள் நம்ம கூட இருப்பதை இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாட்டின் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி மூலமாக நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து பஞ்சமி ஏற்படலாம். சொந்த வீட்டிற்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். செங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யலாம். அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நம் நீங்கள் வந்து விற்கணும் அப்படி இருந்தால் கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று கொஞ்சோண்டு துவரம் பருப்பு எடுத்து சிவப்பு நிற துணியில் வைத்து முடிச்சு போல கட்டி நீங்கள் வந்து நிலைவாசலை கட்டி விட்டாலும் உங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணம் வந்து உங்கள் கையில் சேர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன எளிமையான வழிபாடுகள் உங்களால் என்ன முடியுதோ அதை செய்து பாருங்கள். வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் வந்து கொஞ்சம் பன்னீர் விட்டு தெளித்து விடுங்க, ரொம்ப நல்லது. பணம் புழக்கம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கேட்டதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வ சக்தி இருக்க ஆரம்பிக்கும். வீட்டில் வந்து எப்போது தெய்வ சக்தி நிறைவாக இருக்குதோ அப்போது நமக்கான எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். நம்ம வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வராகினி வழிபாடு எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா காலை பண்ணலாம் அல்லது மாலை பண்ணலாம். மாலை ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே அல்லது ஒரு எட்டு முப்பதுக்குள்ளே நீங்கள் செய்து கொள்ளலாம். எப்போது முடியுதோ அப்போ நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருப்பதனால செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலை ஏழு மணி வரை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை ஆறு டு எட்டு முப்பதுக்குள்ளே வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.